எல்லாருக்கும் வணக்கம். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஒருத்தரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுல நிறைய நாலேஜ் இருக்குங்க. இப்போ விருச்சிக ராசிக்காரங்கிட்ட ஒருத்தர் பேசிட்டு இருக்காரு அப்படின்னா அவர் என்ன பேசிட்டு இருக்காரு, அடுத்து என்ன பேச போறாரு அப்படின்றத கெஸ் பண்ணிடுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க சும்மா உட்காந்து எதையோ கிறுக்குத்தனமாக செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்னு தெரியும். ஆனால் பக்கத்தில் என்ன நடக்குது, தான் பின்னாடி எவன் குழி வெட்டுறான், முன்னாடி இருக்கிறவன் என்ன செய்ய போறான் அப்படின்றத ஃபுல்லாக கெஸ் பண்ணிடுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போது ஆழமாக அவனுக்குள்ளே போய் அவனுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுப்பாங்க. ஒருத்தர் நல்லவனா கெட்டவனா அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. யார்கிட்ட பழகணும் பழகக்கூடாது, யார்கிட்ட வச்சுக்கணும் வச்சுக்கூடாது அப்படின்னு தெரிஞ்சுப்பாங்க. யார்கிட்ட சவகாசம் வச்சுக்கணும் வச்சுக்கூடாது அப்படின்றத தெரிஞ்சுப்பாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்க இடம், பொருள், ஏவல் இதெல்லாம் தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி தான் ஒருத்தர்கிட்ட பழகுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க தான் வாழ்நாளில் நிறைய பேர்த்த கடந்து வந்திருப்பாங்க. நிறைய பேர் விஷயத்தில் கஷ்டப்பட்டு ஏமாந்து அவமானப்பட்டு வந்திருப்பாங்க. ஸோ ஒருத்தர்கிட்ட பேசும்போதே ஒருத்தருடைய முகத்தை பார்க்கும்போதே இப்படி தான் இருப்பான் அப்படின்றதெல்லாம் கெஸ் பண்ணுவாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தன்னிலை அறிதல் அப்படின்ற ஒரு அறிவு, தான் எதிரில் பேசிட்டு இருக்கிற ஒருத்தன் எப்படிப்பட்டவன் அப்படின்றத கெஸ் பண்ணுற ஒரு நாலேஜ், இதெல்லாம் விருச்சிக ராசிகள் நிறையவே இருக்குங்க. அதனால தான் விருச்சிக ராசிக்காரங்க ஆர்மி, போலீஸ் இதெல்லாம் இருந்தாங்கன்னா கலக்குவாங்க. ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு பேசிக்காகவே இப்படிப்பட்ட ஒரு சைக்காலஜிக்கல் நாலேஜ் இருக்கும். ஆனால் எனக்கு இப்படி ஒரு நாலேஜ் இருக்குது, நான் வந்து ஒருத்தன் பேசும்போது எப்படி தான் கண்டுபிடிச்சிருவேன், எனக்கு இவன் நல்லவன் கெட்டவன் தெரியும் அப்படின்லாம் வெளியே சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க, பெருமை பேசாதீங்க. உங்களுக்கு உண்டான நாலேஜை உங்களுக்குள்ள வச்சுக்கோங்க. வழக்கம் போல் உங்கள்கிட்ட என்னதான் நாலேஜ் இருந்தாலும் அதை வெளியே காட்டிக்காம அப்பாவி மாதிரியே இருங்க. உங்களுக்கான டைம் வரும்போது உங்கள் திறமையை காட்டுங்க, சாதிச்சு காட்டுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். சரிங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த மோட்டிவேஷன் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.